இன்னொரு ரகசியம் தெரியுமா? கிரிகோரியன் காலண்டர் முறை என்று சீசர் அறிவித்தாரே, அப்படி அறிவித்த முதல் ஆண்டிலேயே முதல் நாளிலேயே யூதர்களுக்கெல்லாம் ஒரு சோகமான நாள். ஏனென்றால் ஜனவரி ஒன்றை ஆண்டினுடைய முதல் நாள் என்று அறிவித்த அன்று யூதர்கள் அதற்கு எதிராக முருகேசனின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான், ஒவ்வொரு ஆண்டும் நல்ல ஆண்டுதான். அதனை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதை பொறுத்தே இருக்கிறது. எப்படி ஒரு ஆங்கில புத்தாண்டு பிறந்தது என்பது நாம் சிந்திக்கப்பட வேண்டியவை. மனிதன் தன்னுடைய ஆறாவது அறிவால் தனக்கு கிடைத்தவற்றை எல்லாம் தன்னுடைய வசதிக்கேற்ப பிரித்து வகுத்து ஆளுவதற்கு கற்றுக்கொண்டதனுடைய ஒரு விளைவுதான் இந்த புத்தாண்டு என்பதும். ஒரு ஆண்டு என்றால் அதற்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள், ஒரு நாள் என்றால் இருபத்தி நான்கு மணி நேரம், ஒரு வாரம் என்றால் ஏழு நாள், ஒரு மாதம் என்றால் முப்பது நாள் என்கிற இந்த பகுப்பு முறையெல்லாம் இந்த அடிப்படையில் வந்தவைதான். மனிதன் தன்னுடைய வசதிக்கேற்ப உருவாக்கி கொண்டது. ஜூலியஸ் சீசர் தான் இந்த ஆண்டு முறையினுடைய தொடக்கம் என்று சொல்லலாம். கிமு நாற்பத்தி ஆறில் அவர்தான் முதன் முதலாக ஒரு காலண்டர் முறையை உருவாக்கினார். இந்த ரோமானிய பேரரசர் உருவாக்கிய காலண்டர் முறையில் முதல் மாசம் ஜனவரி என்பது ஜனூஸ் என்கிற ஒரு ரோமானிய கடவுளினுடைய நினைவாகத்தான் ஜூலியஸ் சீசர் அதற்கு ஜனவரி என்று பெயர் வைத்தார். ஜூலியஸ் சீசர் காலத்தில் மொத்தம் பத்து மாதங்கள் தான். அதுவும் எல்லா நாடுகளிலும் ஒரே மாதிரியான காலண்டர் முறையெல்லாம் கடைபிடிக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் பத்தாம் நூற்றாண்டு வரை வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு நாட்களை புத்தாண்டாக கொண்டாடி கொண்டிருந்தார்கள். இந்தியாவிலும் கூட மார்ச் மாதத்தில் கொண்டாடி கொண்டிருந்தார்கள். பெரும்பான்மையான கிறிஸ்துவ நாடுகளில் மார்ச் இருபத்தி ஐந்தாம் நாள் அனௌன்சியேஷன் டே என்று சொல்வார்கள். கிறிஸ்துவ நாடுகளில் அறிவித்த நாள், அறிவிக்கப்பட்ட நாள். அதாவது மேரி மாதா அவர்களிடம் தேவதூதராக இருந்த கேப்ரியல் வந்து உனக்கு ஒரு மகன் இயேசுவாக பிறக்கப் போகிறான் என்று அறிவித்த நாளாக கிறிஸ்துவம் நம்புகிறது. அந்த நாளைத்தான் பெரும்பான்மை நாடுகளில் புத்தாண்டாக கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு ஆயிரத்தி அறுபத்தி ஆறிலே வில்லியம் என்கிற மன்னன் மீண்டும் என்ன செய்தான் என்றால் ஜனவரி ஒன்றாம் தேதியைத்தான் புத்தாண்டாக கொண்டாடப்பட வேண்டும் என்று வரையறுத்தான். அது அவனுடைய ஆட்சி காலத்தோடு மீண்டும் முடிந்து போய்விட்டது. அதற்கு பிறகு ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டில் தான் முதன் முதலாக போப் பதிமூன்றாம் கிரிகோரி என்பவன் இன்றைக்கு இருக்கிற காலண்டர் முறையை கொண்டு வந்தான். இன்னும் சொல்ல போனால் ரோமானிய காலண்டர் முறையில் வெறும் பத்து மாதங்கள் தான். அதை பனிரெண்டு மாதங்களாக ஆக்கியது கிரிகோரியன் தான். கிரிகோரியன் காலண்டர் முறையில் தான் ஜூலை ஆகஸ்ட் என்கிற இரண்டு மாதங்கள் சேர்க்கப்பட்டன. எனவேதான் நீங்கள் நவம்பர் டிசம்பர் என்பதெல்லாம் நவம் என்பது ஒன்பதை குறிக்கும், டிசம் என்பது தசம் என்பதும் பத்தை குறிக்கும். எனவே ஒன்பது பத்து என்கிற எண்கள் எல்லாம் பதினொன்னு பன்னெண்டாவது மாதத்திற்கு போனதற்கு காரணம் இடையிலே இரண்டு மாதங்கள் சேர்க்கப்பட்டதுதான். சரி, காலத்தை பிரித்தாகிவிட்டது, அதனால் பெரிய மாற்றம் வந்து விடுமா? நாம் காலத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில் தான் புத்தாண்டு கொண்டாடுவதனுடைய முழுமையான அர்த்தமே அடங்கி இருக்கிறது. இன்னொரு ரகசியம் தெரியுமா? கிரிகோரியன் காலண்டர் முறை என்று சீசர் அறிவித்தாரே, அப்படி அறிவித்த முதல் ஆண்டிலேயே முதல் நாளிலேயே யூதர்களுக்கெல்லாம் ஒரு சோகமான நாள். ஏனென்றால் ஜனவரி ஒன்றை ஆண்டினுடைய முதல் நாள் என்று அறிவித்த அன்று யூதர்கள் அதற்கு எதிராக புரட்சி செய்த போது அவர்கள் எல்லாம் கொலை செய்யப்பட்டார்கள். எனவே யூதர்களை பொறுத்த வரைக்கும் புத்தாண்டு என்பது ஒரு சோகமான நாள் தான். இஸ்ரேலில் கூட இன்றைக்கு கூட அதிகாரப்பூர்வமாக புத்தாண்டு கொண்டாட்டங்கள் எதுவும் அறிவிக்கப்படுவதில்லை. காரணம் இதுதான். எனவே ஒரு நாள் என்பதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம், ஒரு மாதம் என்பதை நாம் எப்படி திட்டமிட்டு பயன்படுத்துகிறோம் என்பதில் தான் அந்த மாதத்தினுடைய அந்த ஆண்டினுடைய வெற்றியே இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருகிறது என்று சொன்னால் இந்த ஆண்டை நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம், இதனை எப்படி திட்டமிட போகிறோம்? இது தனி மனித வாழ்க்கையானாலும் சரி, தேச வாழ்க்கையானாலும் சரி, இதுதான் ஒரு முழுமைத்தன்மையை இந்த ஆண்டை ஒரு வெற்றிகரமான ஆண்டாக உருவாக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான் நிறைய புத்தகங்கள் படிக்க வேண்டும் என்று திட்டம் வைத்திருக்கிறேன். நிறைய இன்னும் புது புது தகவல்களை காணொளிகளாக தர வேண்டும் என்று நினைக்கிறேன். இதை போல நீங்களும் உங்களுடைய வாழ்வில் உங்களுக்கு விருப்பமான துறையில் திட்டமிடுங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்க்கையில் முடியாதது என்பது இல்லை என்பதை இந்த ஜனவரி முதல் நாளில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் உழைக்க தெரிந்த மனிதனுக்கு வாழ்க்கை என்பது மிக எளிமையாக கடந்து போகக்கூடிய ஒன்றாக இருக்கும். வாழ்க்கையில் திட்டமிட்டு பயணிங்கள், காலத்தை உரிய வகையில் பயன்படுத்துங்கள், உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மட்டுமல்ல, வருகிற எல்லா ஆண்டுகளையும் நாம் முறையாக பயன்படுத்துவோம், வாழ்வில் வெற்றி பெறுவோம். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.